தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபத்தி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள் தான் சிம்ம ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசிக்கு இந்த இந்த தடவை குரு வந்து ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றார். அதாவது உங்கள் ராசிக்கு பத்தில் வர்றார். பத்தில் குரு வர்றதுங்கிறது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது, நல்ல பலனை செய்யாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு பத்தில் இருக்க பதவி போகும். பதவி மட்டும்தான் இல்லை, உயிர்கண்டமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கும். உடலில் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா உடனடியாக மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களாக எந்த மருந்தும் எடுத்துறாங்க. அதாவது செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பார்க்கக்கூடாது. ஒரு மருத்துவம்னு ஒன்று எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் நீங்கள் தயவு செய்து மருத்துவர் என்ன அறிவுறுத்துற அறிவுரை பண்ணுறாங்களோ அதுபடி நீங்கள் நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில். ஏன்னா நம்மளை அவமானப்படுத்தக்கூடிய சூழல்கள்லாம் நமக்கு அதிகம் நடக்கும். ப ஏன்னா நம்மளை பதவியிலேருந்து காலி பண்ணுறதுக்கு ஒரு கூட்டமே கூடயே இருந்து வேலை செய்யும். நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களுக்கு குழி தோண்டி பிதைச்சிக்கிட்டு இருப்பாங்க, பின்னாடி தோண்டிகிட்டு இருப்பாங்க நம்மளை பிதைக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அரசியலில் இருக்கிறவங்க கவனமாக இருங்க. இந்த அரசு அதிகாரிகளாக இருக்கீங்களா, அரசு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் கீழே உள்ளவங்கள்ட்ட ரொம்பவும் நம்பாதீங்க. நான் எப்போ எவன் நம்மளை கவுத்துவான்னு தெரியாது. அதனால் சிம்மராசிக்காரங்க அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப கவனமாக இருங்க. தயவு செய்து லஞ்சம் கிஞ்சம் வாங்கி மாட்டிக்காதீங்க. லஞ்சம் வாங்குபவராக இருந்தால், நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு சில பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் இந்த தடவை அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டச்சனி நடக்கு, சனி பிடியில் நீங்கள் இருக்கிறீங்க. குரு பத்துக்கு போகிறது அதோட மோசம். கண்டச்சனி ரெண்டும் வந்து நம்மளை படா படுத்தி எடுக்கும், நம்மளை அவமானப்படுத்தும்னு நினைக்கும். இந்த நேரத்தில் நம்ம தப்பு செஞ்சால் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க, சரிங்களா? ஏன்னா இங்கே தப்பு செய்கிறேன் வைக்கங்கிறது இல்லை. இன்றைக்கி தான் யாரையெல்லாம் நம்ம குத்தம்லாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய என்ன சொல்ல நடவடிக்கை. ஆனாலும் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அதுதான் இப்போ எங்கேயுமே எதையுமே நம்ம சொல்ல முடியல. ஸோ மாட்டுவீங்களா மாட்ட மாட்டீங்கன்னா கட்டாயம் மாட்டுவீங்க. அதனால் கவனமாக இருங்க. அடுத்தது காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத அந்த காதல் விஷயங்களில் சிக்கிக்கிட்டு தேவையில்லாமல் சீரழியாதுங்க. அது ரொம்ப உங்களை ரொம்ப அவமானப்படுத்தும். உங்களோட படிப்பையும் ரொம்ப மோசமான நிலைக்கும் தள்ளி விட்டுரும். ஸோ படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி படிக்க பாருங்கள். திருமணம்லாம் நடக்குங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நமக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. அதனால் அதுவும் குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால ஒரு நல்ல குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தும். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணக்கூடிய, ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கு. நாலாம் இடங்கிறது வந்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயம். அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக போகும். ஆனால் வாய் வார்த்தை மட்டும் தேவையில்லாமல் விட்டு மாட்டிக்காதீங்க. சொந்த தொழில் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் ஆவரேஜாக போகும். ரொம்ப ஓகோன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, பண்ணிடாதீங்க, சரிங்களா? நான் அது எப்படி சொல்ல உங்களுக்கு, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் மீன்ஸ்னால் புதுசாக நான் கடையை விரிவுபடுத்த போகிறேன், எக்ஸஸாக நான் இப்போ இதோட சேர்ந்து ஜாயின் பண்ணி பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா பெருசாக உங்களுடைய முதலீடு லாபம் தராது. இருக்கிறத மெயின்டைன் பண்ணுறதுக்கே உங்களுக்கு சரியாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு என்ன செய்யும், நஷ்டத்தில் கொண்டு போய் விடும். இருக்கிறத மெயின்டைன் பண்ணி பண்ண பாருங்கள். இந்த வட்டி தொழில் கொடுக்குறவங்க தயவுசெய்து இனிமேல் வந்து பார்த்து கொடுங்க. ஏன்னா கொடுத்த பணத்தை நீங்கள் வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். ரெண்டாவது ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் ஒம்பு வழக்குகள்லையும் கொண்டு போய் விட்டுரும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எனக்கு நூறு சதவீதம் நல்ல ஷேர் மார்க்கெட் தெரியும், எனக்கு தெரியும், கணிக்க தெரியும் அப்படின்னாலுமே அது என்ன செய்யும், உங்களுக்கு கொஞ்சம் சர்க்கிளை கொடுக்கும். அப்போ ஷேர் மார்க்கெட்னா என்னன்னே தெரியாதவங்க தயவுசெய்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆக மொத்தத்தில் இந்த சிம்மராசிக்கு வந்து என்ன செய்ய பெருசாக பல நன்மைகளை சொல்ல முடியல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது பர்சன்டேஜ் நன்மைங்கிறது இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறது. பண வரவு இருக்கும், ஆனால் அதுக்கு மீறின செலவு அதிகமாக பின்னாடியே வரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? உங்களுக்கான பரிகாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சி ஸ்ரீ ரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதரை வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். தண்ணீர் தானம் பண்ணுங்கள். தண்ணீர் தானம் எப்படின்னு கேட்டிங்கன்னா பறவைகளுக்கு இதுகளுக்கெல்லாம் தண்ணி வைங்க உங்களால் முடிஞ்சதை. ரெண்டாவது ரத்த தானம் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. சிம்மராசிக்காரங்க ரத்த தானம் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை செய்யும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வர இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்தோட வேகத்தை வீரியத்தை இது என்ன செய்யும், இந்த ரத்த தானம் பண்ணுறது காப்பாற்று. ஏன் அப்படின்னா விபத்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குப்பா. ஒரு விபத்தில் மாட்டி சிக்கி நம்ம பிளட்டை லாஸ் பண்ணுறோட நம்மளாவே முன்னெச்சரிக்கையாக போய் ரத்தத்தை நம்மக்கிட்ட இருந்து லாஸ் ஆகணும். தானம் பண்ணுறது நம்ம உடம்புலேருந்து ரத்தம் வெளியே போகிறது தானே. ஸோ நீங்கள் இதை தானம் பண்ணுறதுனாலையும் இந்த கெடுபலனோட வேகம் குறையிறதுக்கு என்ன செய்யும் ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் ரத்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.